வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் காரகோ பாவநாஸ்தி. 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் திருமண வாழ்க்கை தாமதமாகும், தடையாக இருக்கும். 5ஆம் இடத்தில் குரு இருந்தால் குழந்தை பாக்கியம் என்பது ஒரு கேள்விக்குறி. இந்த இரண்டும் காரகோ பாவ நாஸ்தி என்ற விதிப்படி செயல்படும். அப்போ 7ஆம் இடத்தில் சுக்கிரன் யாருக்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது அமையாதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. 5ஆம் இடத்தில் குரு இருந்தால் அப்போ குழந்தை பாக்கியமே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் தவறு தான். அப்போ இதனுடைய பாதிப்புகள் யாருக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்? அப்போ 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கு அப்படிங்கிறதுக்காக திருமண வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற விதியை நம்ம எடுத்துக்க கூடாது. அது யாருடைய வாழ்க்கையில் ரொம்ப பாதிப்பை தரும்? இதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு தெரிஞ்சுக்க போறீங்க. இப்பெல்லாம் ஜாதகம் பார்க்கின்ற பொழுது அந்த ஜாதகத்திற்குரிய பிள்ளைகளே என்ன பண்ணுறாங்க, எனக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கு, அப்போ திருமண வாழ்க்கை எனக்கு தாமதமாகுமா, அப்போது திருமணம் அமையாதா அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. யூடியூப்பில் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த விஷயங்கள் அனைத்துமே பார்க்கின்ற பொழுது உங்கள் ஜாதகத்துடன் சரியாகத்தான் இருக்கும். ஆனால் அதில் சில விஷயங்கள் முக்கியமான சூட்சமங்கள் இருக்கும். எல்லாருக்குமே 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் திருமண வாழ்க்கை என்பது பாதிப்படையுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. குறிப்பிட்ட பாகை என்று வருகின்ற பொழுதுதான் அது பாதிப்படையும். பாகைன்னா டிகிரி. அப்போ அந்த டிகிரியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த டிகிரியில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு தான் அது பாதிப்பு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சும்மா எல்லா யூடியூப் சேனலில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்போ எனக்கு திருமண வாழ்க்கையே இல்லையா, துறவரமான்ற மாதிரி கூட கேள்விகள் வருது. இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் இந்த காரகோ பாவ நாஸ்தி என்றால் என்ன, 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இல்லை 5ஆம் இடத்தில் குரு இருந்தால் யாருக்கு என்ன பாதிப்பு வரும், எந்த டிகிரியில் இருந்தால் மட்டும்தான் பாதிப்பு, அதை பற்றி இன்னைக்கு நீங்கள் சரியாக தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகத்தான் இந்த வீடியோ பதிவு. முதல்ல காரகோ பாவ நாஸ்தி என்றால் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். காரகோ பாவ நாஸ்தி என்பது ஒரே காரகத்தை குறிக்கின்ற கிரகமும் பாவமும் ஒன்று சேர்ந்தால் அந்த பாவம் காரகம் குறிப்பிடும் உறவுகளுக்கு உபத்திரம் நேரும் அப்படிங்கிறது ஜோதிட வழக்கு. உபத்திரம் அப்படின்னு சொன்னால் கஷ்டம் வரும், பிரச்சனைகள் முளைக்கும் அப்படிங்கிறது அர்த்தம்.
இப்போ உதாரணத்திற்கு ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு ஜாதகத்தில் ஆராயணும் அப்படின்னு சொன்னால் லக்கணத்திற்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் எப்படி இருக்கு அப்படின்றத பற்றி பார்ப்போம். அது மட்டும் அல்லாமல் புத்திரகாரகனான குரு எப்படி இருக்காரு ஜாதகத்தில் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். குழந்தை பாக்கியத்தை கணிப்பதற்கு 5ஆம் இடமும் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகமும் குருவும் எப்படி இருக்காரு ஜாதகத்தில் பலமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தால் அப்போ குழந்தை பாக்கியம் சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ 5ஆம் இடத்திற்கு காரகமான இந்த குரு 5ஆம் இடத்திலே இருந்தால் அது காரகோ பாவநாஸ்தி. இப்படி இந்த காரகோ பாவ நாஸ்தியை கணிப்பதற்கு ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு இடம் இருக்கு. சூரியன் என்பது 9ஆம் இடமான தந்தை ஸ்தானத்தில் இருந்தால் அது காரகோ பாவ நாஸ்தி. ஏன்னா சூரியன் தான் அப்பா. அந்த பாவத்திற்கும் காரகத்திற்கும் அதிபதியான சூரியனே 9இல் வந்து ஒரு ஜாதகருக்கு இருந்தால் தந்தைக்கு பாதிப்பு. 4ஆம் இடம் என்பது தாய் ஸ்தானம். தாய்க்குரிய கிரகமான சந்திரன் 4ஆம் இடத்தில் ஒரு ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னு சொன்னால் தாய்க்கு ஏதாவது பாதிப்புகளை தரலாம். 6ஆம் இடம் என்பது ருணரோக சத்ருஸ்தானன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் 6ஆம் இடத்தில் புதன் இருந்தால் தாய் மாமனுக்கு ஆகாது. ஏன்னா மாமனுக்குரிய இடம்தான் 6ஆம் இடம். அப்ப காரகோ பாவ நாஸ்தி என்பது 6ஆம் இடத்தில் புதன் இருந்தால் அந்த ஜாதகருடைய தாய் மாமனுக்கு பிரச்சனைகள், பாதிப்புகள் உண்டு. பாதிப்புகள் என்றால் அந்த ஜாதகருடைய தாய் மாமனுடைய வளர்ச்சி, பொருளாதாரம் என்பது நலிவடையலாம். இந்த ஜாதகர் பிறந்த பிறகு தாய் மாமனுடைய வளர்ச்சியில் ஒரு முட்டுக்கட்டை என்பது ஏற்படலாம். அப்ப லக்கணத்திற்கு 6ஆம் இடத்தில் புதன் இருந்தா தாய் மாமனுக்கு ஆகாது. இதை தான் காரகோ பாவ நாஸ்தி அப்படின்னு சொல்லுவோம். லக்கணத்திற்கு 3ஆம் இடம் உடன் பிறப்புக்குரிய இடம். அப்ப செவ்வாய் 3ஆம் இடத்தில் இருந்தா காரகோ பாவ நாஸ்தி. 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தா மூத்த உடன் பிறப்புகளுக்கு ஆகாது. உடன்பிறப்பு அப்படின்னு சொன்னாலே செவ்வாயை தான் வைத்து கணிப்போம். இந்த செவ்வாய் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் யாரோட ஜாதகத்தில் இருக்கோ அந்த ஜாதகருக்கு முன்னாடி பிறந்த அண்ணன் அக்கா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு என்பது ஏற்படும் இந்த ஜாதகர் பிறந்த பிறகு. இதுதான் காரகோ பாவ நாஸ்திக்குரிய முக்கியமான விதிகள். திருமண ஸ்தானமான 7ஆம் இடத்திற்குரிய கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரனே திருமண ஸ்தானத்தில் வந்து அமருகின்ற பொழுது காரகோ பாவ நாஸ்தி என்ற விதி செயல்படும். அது எப்படிங்கிறதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த ராசி கட்டத்தில் நான் ரிஷப லக்கணத்தை எடுத்திருக்கேன். ரிஷப லக்கணத்திற்கு 7வது வீடாக விருச்சிக ராசி வரும். அப்போ 7ஆம் இடத்திற்குரிய அதிபதியாக செவ்வாய் வருவார். இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு கணிக்கணும் அப்படின்னு சொன்னால், செவ்வாய் எப்படி இருக்காரு? 7ஆம் இடத்திற்குரிய அதிபதி இல்லையா, அதனால் செவ்வாய் எப்படி இருக்காரு? அப்போ திருமணக்காரகன் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து ஜாதகத்தில் எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு கணிப்பு எடுக்கணும். ஒருவேளை ரிஷப லக்கணத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜாதகருக்கு 7ஆம் இடத்தில் இந்த திருமணஸ்தானத்திற்கே அதிபதியான சுக்கிரனே வந்து இருக்காருன்னு வச்சுக்கலாம். அப்படி என்றால் காரகோ பாவ நாஸ்தி என்ற விதி செயல்படும். அப்போ 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தாலே திருமணத்தில் பாதிப்பு அப்படின்ற விதியை நம்ம எடுக்கணும். ஆனால் இது கடுமையான ஒரு விதியா? ஏன்னா திருமண வாழ்க்கையில் ரொம்ப அதிகமான பிரச்சனைகளை இது தருமான்றதை எப்படி கணிக்கணும்? அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. அப்போ 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தாலும் இந்த திருமணத்திற்குரிய பிரச்சனைகள் என்பது குறைவு தான். அப்போ யாருக்கு இந்த காரகோ பாவ நாஸ்தி என்பது ஒரு ஜாதகருக்கு ரொம்ப முக்கியமான பின் விளைவுகளை யாருக்கு தரும்? தார தோஷத்தை தரலாம். அதாவது வரக்கூடிய வரனுக்கு ஒரு கண்டமோ ஒரு பாதிப்போ உடல் நலத்தில் ஏற்படலாம். இல்லை ஏதாவது பிரிவுகள் ஏற்படலாம். திருமணமே வந்து தடைப்பட்டு தாமதமாகக்கூடிய நிலையும் தரலாம். ஏன்னா 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது காரகோ பாவ நாஸ்தி. இந்த விதிப்படி 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகுமா தடையாகுமா என்பதை கவனிப்பதற்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன் வந்து அமர்ந்தால் அதற்கு வீடு கொடுத்த கிரகம் எந்த இடத்துல இருக்குன்னு பார்க்கணும். அப்போ ரிஷப லக்கணத்திற்கு 7ஆம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் ஜாதகத்தில் எங்கே இருக்காருன்னு, எந்த சாரம் பெற்று இருக்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுதுதான் இந்த காரகோ பாவ நாஸ்தி விதி என்பது ரொம்ப பலமாக செயல்படுதா அப்படிங்கிறத அவன் கணிக்க முடியும். 7ஆம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் தனுசு ராசியில் வந்து இருக்கார். சுக்கிரனுக்கு 2ஆம் இடமான தனுசு ராசியில் செவ்வாய் வந்து இருக்கக்கூடிய அமைப்பு. இப்போ செவ்வாய் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்கணும். எந்த இடத்துல செவ்வாய் இருக்காரு? 7ஆம் இடத்த அதிபதி. அந்த 7ஆம் இடத்த அதிபதி பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்கணும். செவ்வாய் தனுசு ராசியில் பூராட நட்சத்திர காலில் இருக்கார். பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். காரகோ பாவநாஸ்தி விதி வந்து உங்களுக்கு ஒத்து வருகிறது, ஆமாம் உங்களுடைய ஜாதகத்தில் செயல்பட போகிறது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். ஆனாலும் இது உண்மையிலே கடுமையான ஒரு திருமண தோஷத்தை தருகிறதா அப்படின்னு பார்க்கறதுக்கு அந்த 7ஆம் இடத்த அதிபதியும் 7ஆம் இடத்துல நிற்கக்கூடிய சுக்கிரனுக்கும் இருக்கக்கூடிய டிகிரி என்னன்றதை பார்க்கணும். அந்த டிகிரி பார்க்கின்ற பொழுதுதான் இந்த திருமண தோஷம் செயல்படுமான்ற விதியே நம்மளால் கணிக்க முடியும்.
இப்போ சுக்கிரனுக்கு வீடு தந்த செவ்வாய் சிம்ம ராசியில இருக்காரு. சிம்மத்திலும் சுக்கிரனுடைய நட்சத்திரமான பூர நட்சத்திர கால் வாங்கி இருக்காரு. அப்போ செவ்வாய் வந்து சுக்கிரனுடைய சாரம் பெற்று தான் இந்த ஜாதகத்தில் இருக்காரு. ரெண்டு இடத்துலையும் எப்படி இருந்தாலும் இந்த விதி வந்து செயல்படுமான்னு நம்ம பார்க்க போகிறோம். சுக்கிரனுடைய சாரம் வாங்கி 7ஆம் இடத்த அதிபதி நின்றாலும் சுக்கிரனுக்கும் 7ஆம் இடத்த அதிபதிக்கும் இடையே இருக்கக்கூடிய டிகிரியானது 90 டிகிரிக்குள்ளே இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த காரகோ பாவ நாஸ்தி என்ற விதி வந்து செயல்படும். 90 டிகிரிக்கு மேலே போயிட்டா அந்த காரகோ பாவ நாஸ்தியானது அதனுடைய வீரியத்தை இழந்துவிடும். அப்போ திருமண தடை என்பது ஜாதகருக்கு திருமணத்திற்கு முன்பும் இருக்காது, திருமணமான பின்பும் செயல்படாது. அவங்க சீக்கிரமாகவே கல்யாண வாய்ப்புகள் கைகூடி வரும். அப்போ 90 டிகிரிக்கு மேலே போனாதான் இந்த பிரச்சனைகள் என்பது முளைக்கும். சுக்கிரனுக்கு முன்னாடியும் பின்னாடியும் 90 டிகிரிக்குள்ள 7ஆம் இடத்த அதிபதி இருந்தால் மட்டும்தான் இந்த காரகோ பாவ நாஸ்தி விதி என்பது செயல்படும். இந்த விதியை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ தான் 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமண தடை அப்படின்னு எடுத்துக்க கூடாது. சுக்கிரனுக்கு முன்னாடி பின்னாடி 90 டிகிரிக்குள்ள 7ஆம் இடத்த அதிபதி, அதாவது சுக்கிரனுக்கு வீடு தந்த கிரகம் 90 டிகிரிக்கு முன்னாடியும் பின்னாடியும் சுக்கிரனுக்கு முன்னாடி இருந்தால் மட்டும்தான் இந்த விதி செயல்படும். 90 டிகிரியை தாண்டி போயிட்டாரு அப்படின்னு சொன்னால் இந்த காரக பாவ நாஸ்தி என்பது ஜாதகருக்கு வேலை செய்யாது. அப்போ திருமண வாழ்க்கை என்பது எளிதாக அமைந்துவிடும். திருமணத்திற்கு பிறகு பிரச்சனைகளும் தராது. தேவையில்லாமல் இந்த விதிகளெல்லாம் தெரிஞ்சிக்காம குழம்பிக்காதீங்க, குழப்பாதீங்க. அடுத்ததாக 5ஆம் இடத்தில் குரு இருந்தால் யாருக்கு என்ன பிரச்சனை? லக்கணத்திற்கு 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். அப்போ 5ஆம் இடத்தில் புத்திரக்காரகனாகிய குரு ஒரு ஜாதகருக்கு இருந்தால் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் என்பது அரிது அப்படின்னு நிறைய பேர் வந்து குழந்தை பாக்கியம் இருக்கான்னு கேட்குறாங்க. 5ஆம் இடத்தில் குரு இருந்தால் குழந்தையாலும் குழந்தைக்கும் பிரச்சனைகளை தரும். அப்போ குழந்தைக்கு ஏதாவது ஒரு வியாதி பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லை குழந்தை பிறக்காமல் போகலாம், கருவிலேயே அழிந்து போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கலாம், இல்லை ஆண் குழந்தை பிறக்காத ஒரு ஜாதகமாக கூட இருக்கலாம். அப்போ 5ஆம் இடத்தில் குரு யாருக்கு காரகோ பாவ நாஸ்தி என்ற விதியைப்படி செயல்படுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் இடம் குருவினுடைய வீடான தனுசு ராசியாகவோ இல்லை மீன ராசியாகவோ வருகின்ற ஜாதகருக்கு குரு பிரச்சனைகளை தரமாட்டார். அப்போ சிம்ம லக்கணக்காரர்களுக்கும் விருச்சிக லக்கணக்காரர்களுக்கும் 5ஆம் இடத்திற்கு அதிபதியாக குரு தான் வருவார். அப்போ குருவே ஆட்சி பெற்று தன்னுடைய வீட்டில் வந்து அமர்கின்ற பொழுது இந்த காரகோ பாவ நாஸ்தி என்ற விதி சிம்ம லக்கணக்காரர்களுக்கும் விருச்சிக லக்கணக்காரர்களுக்கும் செயல்படாது.
அப்போ யாருக்கு இந்த காரகோ பாவ நாஸ்தி விதி 5ஆம் இடத்தில் குரு இருந்தால் செயல்படும் பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டு லக்கணக்காரர்கள் விருச்சிகம் மற்றும் சிம்மம், இந்த ரெண்டு வீட்டை தவிர்த்து மற்ற லக்கணக்காரர்களுக்கு 5ஆம் இடத்தில் குரு அமர்ந்தால் புத்திர பேரு ஒரு பாதிப்படையும். இந்த உதாரண ஜாதகம் துலாம் லக்கணத்தில் பிறந்த ஒரு ஜாதகருக்கு 5ஆம் இடமான கும்பத்தில் குரு அமர்ந்தால் அந்த ஜாதகருக்கு காரகோ பாவ நாஸ்தி என்ற விதிப்படி குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்காதா அப்படிங்கிறத பற்றி கணிச்சு பார்க்க போகிறோம். 5ஆம் இடத்திற்குரிய அதிபதி இப்போ ஜாதகருக்கு எங்கே இருக்கார்? ஏன்னா 5ஆம் இடத்துல குரு வந்து அமர்ந்து விட்டார். குருக்கு வீடு தந்த கிரகமான சனி ஜாதகத்தில் எங்கே இருக்காரு? லக்கணத்திற்கு 2ஆம் இடமான விருச்சிகத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றார். விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா விசாகம் இருக்கு, கேட்டை, அனுஷம். இந்த கேட்டை அனுஷம் இந்த இரண்டு நட்சத்திர காலில் சனி அமர்ந்திருந்தால் இந்த ஜாதகருக்கு காரகோ பாவ நாஸ்தி என்ற விதி வந்து செயல்படாது. ஏனென்றால் குருவினுடைய நட்சத்திரத்தில் 5ஆம் இடத்த அதிபதி இருந்தால்தான் இந்த விதி செயல்படும். விசாகம் 4ஆம் பாதம் என்பது குருவினுடைய நட்சத்திரம். அப்போ குருவினுடைய நட்சத்திர காலில் சனி அமர்ந்திருந்தால் இந்த ஜாதகருக்கு பிரச்சனை என்பது உண்டு குழந்தை பாக்கியத்தில். ஆனால் இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 90 டிகிரிக்கு மேலே இந்த கிரகம் இருக்கான்னு பார்க்கணும். குரு நிற்கக்கூடிய கும்ப ராசியிலிருந்து சனி நிற்கக்கூடிய விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய டிகிரி வரைக்கும் நீங்கள் கணக்கு செய்து பார்க்கின்ற பொழுது 90 டிகிரிக்குள் வந்தால்தான் இந்த 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவால் காரகோ பாவ நாஸ்தி விதி என்பது செயல்படும். அப்போ குழந்தை பேரில் பிரச்சனைகளை தரும். 90 டிகிரிக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகள் என்பது இருக்காது. ஒருவேளை இந்த ஜாதகத்தில் சனி குருவினுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம், அதாவது மீன ராசியில் இருந்தா, மீன ராசியில் வந்து இருக்கின்ற பொழுது 90 டிகிரிக்குள்ளதான் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அப்போ குருக்கும் சனிக்கும் இடையே 90 டிகிரி அப்படிங்கிறப்போ மீனத்தில் சனி வந்து அமருகின்ற பொழுது அவருக்கு குழந்தை பாக்கியம் என்பது ஒரு பிரச்சனையாக அமையும். இந்த காரக பாவ நாஸ்தி விதி செயல்படும். அப்போ நீங்கள் டிகிரியும் பார்க்கணும், எந்த பாவமோ அந்த பாவத்திற்குரிய காரகம் என்ன, அந்த காரகத்திற்குரிய கிரகம் என்ன, எங்கே அமர்ந்திருக்கிறது, அதனால் எந்த உறவு பாதிக்கப்படும், அதனுடைய டிகிரி வந்து எப்படி பார்க்கணுன்றதை நீங்கள் புரிஞ்சிட்டு இருப்பீங்க. இந்த விதிகள்லாம் நீங்கள் சரியாக பொருத்தி பார்க்கின்ற பொழுது தான் 7ஆம் இடத்தை சுக்கிரன் இருந்தால் யாருக்கு பாதிப்பு, 5ஆம் இடத்தில் குரு இருந்தால் யாருக்கு பாதிப்பு என்பதை நீங்கள் சரியாக எடுக்க முடியும்.
டிகிரி வைத்து பொருத்தி பார்க்கின்ற பொழுதுதான் துல்லியமான பலன்களை ஜாதகத்தில் எடுக்க முடியும். சில கிரகங்கள் சேர்ந்து இணைந்து வேலை செய்கிற மாதிரி தெரியும். கிரகங்களுக்கு இடையே உள்ள டிகிரியை பார்க்கணும். அந்த கிரகம் வக்கரம் பெற்று இருக்கிறதா இல்லை அஸ்தங்க நிலையில இருக்கா, இந்த விஷயங்கள்லாம் கவனிக்கின்ற பொழுதுதான் ஒரு கிரகத்திற்கு துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். மேலோட்டமாக ஒரு கிரகம் இந்த இடத்துல இருந்தாலே திருமண தடை அப்படின்னு சொல்லி நம்மளாகவே ஒரு யூகிக்கக்கூடாது. அதற்கு முக்கியமான பல விதிகள் இருக்கும். அந்த விதிகள் நல்ல ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு இன்னும் நிறைய விதிகள் தெரியும். எனக்கு தெரிந்த சில விதிகள் தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னும் நிறைய விதிகள் இருக்கலாம். இந்த விதிகளை சரியாக பொருத்தி பார்ப்பதற்கு ஜாதகம் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தான் அதனுடைய குறைகள் என்ன, நிறைகள் என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். விதிகளை அப்படியே பொருத்தி பார்த்து நீங்கள் பலன் எடுக்காமல் அதில் இருக்கக்கூடிய சூட்சுமங்கள், துல்லியமான பலன்கள் கணிப்பதற்கு என்ன டிகிரி அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்பொழுதுதான் நீங்கள் சரியான பலன்களை எடுக்க முடியும். இன்றைக்கி நான் சொல்லி கொடுத்த இந்த வகுப்பில் காரகோ பாவநாஸ்தி எந்த டிகிரியில் வந்து இருக்கின்ற பொழுது செயல்படும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிட்ருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.